ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு சுலபமாக டேஸ்ட்டாக ஏதாவது ஒரு குழம்பு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காய்கறி எல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப டேஸ்டான ஒரு காய்கறி இல்லா குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த காய்கறி இல்லா குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாமே ஒரே அளவில் சேர்த்துட்டு இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டே மிளகாய் சேர்த்துனா போதும். ஏன்னா மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதோட காரமே நல்லா இந்த குழம்புக்கு ஒரு நல்ல காரத்தை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துடும். அதே மாதிரி மல்லி, சீரகம், மிளகு இதெல்லாமே நல்லா பொரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். அப்படி வறுக்கும்போது அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் போயிடும். அதே சமயம் அந்த தேங்காய் வறுப்பட்டு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. கருகிடாமல் வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஆற வச்சு ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க பவுடர் கூடயே சேர்த்துட்டு இதில் கால் கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகெல்லாம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் ஒரு சின்ன கட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கொத்துலேருந்து ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சும்மா ரெண்டா மூணா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி எடுத்துக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடர் ப்ளஸ் அந்த தேங்காய் அப்புறம் புளி தண்ணி இந்த பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் பவுடர் சேர்த்துலாம், இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படி மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த மசாலா எல்லாமே அந்த எண்ணெயிலேயே குக் ஆகும்போது அதோட பச்சை வாசனை வந்து நல்லா போயிடும். பின்னாண்ட வந்து அது குக் ஆகி வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து அந்த பேஸ்ட் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணல, அந்த மிக்சர் ஜார்லேயே சேர்த்து ஊற்றிட்டு அதனால் அதில் இருக்கிறதும் சேர்ந்து வந்துடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறங்காட்டிக்கு இந்த குழம்பு வந்து நல்லா திக்கானதாக மாறும். அதனால நீங்கள் கொஞ்சம் அதிகமான தண்ணி சேர்த்துனீங்கன்னா தான் இது நல்லா கொதிச்சு வரும்போது கரெக்டான நல்ல ஒரு திக்கான குழம்பாக இருக்கும். இப்போ இதை கவர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த குழம்போட பச்சை வாசனை எல்லாமே போய் குழம்பு நல்லா திக்காக மாறி அப்படியே மேலெல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்துக்கு ஏதாவது ஒரு பொரியல் வச்சு இந்த குழம்பு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரொம்ப ரொம்ப டேஸ்டான காய்கறி இல்லா குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.